தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு அந்த விவசாயி சின்னம் தொடர்பான பிரச்சனை எழுந்திருக்கிறது. குறிப்பாக அந்த குறிப்பிட்ட தேதியில் அந்த விவசாயி சின்னம் கோரி தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பிக்காத காரணத்தினால் கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய கட்சி அவர்களுக்கு விவசாய சின்னமானது ஒதுக்கப்பட்டது. தற்பொழுது நாம் தமிழர் கட்சி முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. இதில் 20 தொகுதிக்கான அந்த வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள 20 தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்தை நாடியிருக்கிறது. அதே போன்று உச்ச நீதிமன்றத்திலும் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறது. இந்த வழக்கினை அவசர வழக்காக எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் வழக்கின் தன்மை கருதி ஒரு அவசர வழக்காக எடுத்து விசாரிப்பதற்கு தற்பொழுது நாம் தமிழர் கட்சி விடுத்த கோரிக்கையை பார்த்தோமேயானால் உச்சநீதிமன்றம் ஏற்றிருக்கிறது. இந்த வழக்கு நாளை அவசர வழக்காக விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட இருக்கிறது. இதில் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த விவசாய சின்னம் ஒதுக்கப்படுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. குறிப்பாக கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய பிரக்யா கட்சி அவர்களுக்கு இந்த விவசாய சின்னமானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, கடந்த ஒரு 6 ஆண்டுகளாக இந்த சின்னத்தை பயன்படுத்தி வருகிறோம், மக்களிடம் ஒரு பரிச்சாத்தியமான ஒரு சின்னம், இதை எடுத்து செல்வதனால் மட்டுமே தங்களுடைய வாக்கு வங்கி அதிகரிக்கும், மக்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு சின்னத்தினை தற்பொழுது மாற்றி அளிக்கக்கூடிய போக்கு தவறானது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்களிடமும் இதற்கான மனுவானது அளிக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. இதில் நாம் தமிழர் கட்சிக்கு சின்னத்தை ஒதுக்குவதற்கு உச்ச நீதிமன்றம் ஆணையிடுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதே சமயத்தில் வேட்புமனு தாக்கல் 20ஆம் தேதி துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் 2 தினங்களில் சின்னத்தை ஒதுக்க வேண்டும், அதே போன்று தேர்தல் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு பணிகளையும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதே போன்று தற்பொழுது நாம் தமிழர் கட்சி இந்த சின்னம் பிரச்சனையால் தற்பொழுது சுணக்கம் அடைந்திருக்கிறது. சின்ன பிரச்சனை சுமூகமான ஒரு சூழ்நிலை எட்டிவிட்டால் அதற்கு பின்பு பிரச்சாரத்தை தீவிரப்படுத்துவதற்கு நாம் தமிழர் கட்சி திட்டமிட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது.